Okay, good morning students, welcome to Muppadai பயிற்சி மையம். நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவன்த்து தமிழில் இருக்கிற செய்யுளும் உரைநடை வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பண்ணுறோம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இலக்கணத்துலேருந்து கொஷின்ஸ் பார்க்கலாம். இப்போ செவன்த் இலக்கணத்தில் நம்மளுக்கு என்ன இலக்கணம் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும். அது வந்து கொஷின் எடுத்துருக்கோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க, எழுத்து இலக்கணத்திலிருந்து தமிழ் எழுத்துக்களின் வகைகள் எத்தனை? மொத்தம் நம்மளுக்கு வந்து தமிழ் எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்கல, அதோட வகைகள் எத்தனைன்னு தான் கேட்குறாங்க. அப்போ வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ் எழுத்துக்களோட வகைகள் ஆக்சுவலாக ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஓகேங்களா? தமிழ் எழுத்துக்கள் அது என்ன ரெண்டு வகைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சார்பு எழுத்து. ஒன்று முதல் எழுத்து, சார்பு எழுத்து. இதுனா முதல் எழுத்து, இதுனா சார்பு எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதலாக அமைந்த எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முப்பது இருக்கு. ஓகேங்களா? முப்பதுல உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு, மெய் எழுத்துக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பதினெட்டு. மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. அப்போ இந்த ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா முப்பது எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள்னாங்க. இந்த முப்பது எழுத்தை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள்ல வந்து சார்பு எழுத்துக்கள்னாங்க. சார்பு எழுத்துக்களோட வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பத்து வகை இருக்கு. ஓகேங்களா? பத்து வகை இருக்கு. இப்போ சார்பு எழுத்துக்களோட வகைகள் பத்து வகை இருக்கு. இப்போ கொஸ்டின் என்ன பாருங்க, தமிழ் எழுத்துக்களின் வகைகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா எத்தனை இருக்குன்னா ரெண்டு. அது என்னென்ன வகைனா ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பு எழுத்து. முதல் எழுத்து மொத்தம் எத்தனை பார்த்தீங்கன்னா முப்பது. இதுல உயிர் எழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. சார்பு எழுத்து மொத்தம் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா பத்து வகைப்படும். ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின், தனக்கு உரிய ஓசையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் உகரம். உகரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறைந்து ஒலிக்கும் உகரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து குற்றிய லுகரம். குற்றிய லுகரம். அப்போ குற்றிய லுகரத்தை எப்படி பிரிச்சு எழுதலாம் வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குற்றிய லுகரம் வந்து குறுமை பிளஸ் இயல் பிளஸ் உகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் பிரியலாம். ஓகேங்களா? இப்போ குற்றிய லுகரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றிய லுகரம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கசட தபர நம்மளுக்கு வந்து வல்லின எழுத்துக்கள் வரும். கசட தபர இது மாதிரி புள்ளி வச்சுன்னா இக்கு இச்சி இட்டு இத்து இப்போ இரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்கள். இப்போ இது வல்லின மெய் எழுத்துக்கள், கசட தபர வந்து வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள். இதுல உகரமா மாத்தணும்னு பார்த்தீங்கன்னா இக்கு கூட்டல் உ கு, இக்கு கூட்டல் இச்சி சு, அப்புறம் டூ, அதே மாதிரி டூ, அதே மாதிரி பூ, அதே மாதிரி ரூ. இந்த வார்த்தைகள்ல இந்த எழுத்துக்கள்லாம் ஒரு வார்த்தையோட கடைசியில வந்துச்சுன்னா அதோட மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கும். அது பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா குற்றிய லுகரம். குற்றிய லுகரம்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். குறுமைனா குறைந்து ஒலிக்கும் உகரம் வந்து குற்றிய லுகரம். அது ஏன் குறைந்து ஒலிக்கும் உகரம் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கு சு டூ டூ குரு இதுக்கெல்லாம் நம்மளுக்கு என்ன பார்த்தோம், மாத்திரை என்னன்னு பார்த்தோமா. மாத்திரை என்னன்னு பார்த்தீங்கன்னா போன கிளாஸ்ல பார்த்துருப்பீங்க. மாத்திரை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒலிக்கும் கால அளவு சொல்லுவாங்க. அதுல மெய் எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் புள்ளி வச்சு எழுத்து வந்தா நம்மளுக்கு எத்தனை மாத்திரை வரும்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை.
நெக்ஸ்ட் உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள்ல பன்னெண்டு இருக்கு. அதுல நெடில் எழுத்துக்களுக்கு குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை. அதே மாதிரி உயிர் மெய் குறிலுக்கு உயிர் மெய் குறிலுக்கு எத்தனை மாத்திரை வரும் பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை. அதே மாதிரி உயிர் மெய் நெடிலுக்கு எத்தனை மாத்திரை வரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத்திரை வரும். இதுல குசுடு துப்புருன்றதுனால பார்த்தீங்கன்னா உயிர் மெய் குறில் எழுத்துக்கள், உயிர் மெய் குறில் எழுத்துக்கள். அப்போ இது எத்தனை மாத்திரையா ஒலிக்கணும் கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கணும். ஆனா நம்மளுக்கு வந்து இந்த குற்றியலுகர சொல் வரும்போது இந்த குசுடு துப்புரு கடைசியில வரும்போது, இப்போ எக்ஸாம்பிள் பந்து, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பந்துல கடைசியில தூ வருது. இந்த தூ வந்து நம்மளுக்கு என்ன ஆகும்னா அந்த ஒரு மாத்திரை அளவு வந்து ஒலிக்காம குறைந்து அரை மாத்திரையா நம்மளுக்கு வந்து ஒலிக்கும். அரை மாத்திரை அளவுக்கு குறைந்து ஒலிக்கும். அப்போ இது மாதிரி குறைந்து ஒலிக்கும் உகரங்கள்லாம் வந்து குற்றியல் உகரம். அந்த மாதிரி குறைந்து ஒலிக்கும் உகரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூ, சூடு, துப்புரு, இது வந்து இடையிலலாம் வர்றது கடைசியில ஒரு வார்த்தையோட கடைசியில வரும்போது அது வந்து உண்மையான மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுதான் வந்து குற்றியல் உகரம்ன்றாங்க. ஓகேங்களா? குற்றியல் உகரம் மொத்தம் எத்தனை வகை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆறு வகைப்படும். ஓகேங்களா? ஆறு வகைப்படும். வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், அப்புறம் ஆயுத தொடர் குற்றியலுகரம். அந்த மாதிரி ஒரு ஆறு வகை இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். மூணாவது கொஸ்டின் பாருங்க. நம்மளுக்கு வந்து குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். அதுக்கு வந்து ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குற்றியல் இகரத்தெல்லாம் அந்த மாதிரி பிரிப்பாங்க. இப்போ குற்றியல் இகரம்னா பிரித்து எதெல்லாம் நம்மளுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் வரும். அப்போ குற்றிய லிகரத்தை பிரிச்சு எழுதுனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். குற்றிய லுகரத்துக்கும் குற்றிய லிகரத்துக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அங்கே உகரம் குறைந்து ஒலிக்கும், இங்க வந்து இகரம் குறை குறைந்து ஒலிக்கும். அதெல்லாம் இகரம், இகரம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈ வரிசையில வரக்கூடியது, ஈ வரிசையில வரக்கூடியது. இப்போ கொக்கு கூட்டல் யாது, கொக்கி யாதுன்னு வரும். கொக்கு கூட்டல் யாது. அப்போ இதை ரெண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா கொக்கி யாதின்னு மாறும். கொக்கி யாதி. இப்போ இதை வந்து இந்த கீ வந்து பார்த்தீங்களா, இது என்ன எழுதலாம், இக்கு கூட்டல் ஈ. அப்போ இதுதான் வந்து ஈ. அப்போ ஈன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இகரம். அப்போ இக்கு கூட்டல் ஈ தான் கீயா வரும். இதை கீன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆக்சுவலாக ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கணும். ஆனால் அந்த கொக்கியாது அப்படின்னு வரும்போது சவுண்டாக சொல்லும் போது அந்த கால அளவு என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா குறைந்து ஒலிக்கும். அப்போ அந்த ஒரு மாத்திரையிலிருந்து எத்தனை மாத்திரையை குறைந்து ஒலிக்கும்னா அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். அப்போ குற்றிய லுகரத்துக்கும் குற்றிய லிகரத்துக்கும் ஒரே கான்செப்ட் தான். நம்மளுக்கு வந்து குறைந்து ஒலிக்கணும். எவ்வளோ அளவுனா குறில் எழுத்துக்கள் வரும். அந்த குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். உகரம் குறைந்து ஒலிச்சா குற்றிய லுகரம், இகரம் குறைந்து ஒலிச்சா குற்றிய லிகரம். ஓகேங்களா? அப்போ குற்றிய லிகரம் பிரிச்சு எழுதுனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் என கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின், தனக்குரிய மாத்திரை அளவு புரியாமல் ஓசை புரியாமல், நம்மளுக்கு வந்து ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து முற்றிய லுகரம். இப்போ நம்ம என்ன சொன்னோம், குற்றிய லுகரம்னா குறைந்து ஒலிக்கும், குற்றிய லிகரம்னாலும் குறைந்து ஒலிக்கும். ஆனா இதுல வந்து குறைந்து ஒலிக்காம இருக்கிறது. இதுல குற்றிய லுகரம் பார்த்துட்டோம், குற்றிய லிகரம் பார்த்தோம். ஐகார குறுக்குன்றது என்னது பார்த்தீங்கன்னா குறைந்து ஒலிக்கக்கூடியது. இதுல எது குறைந்து ஒலிக்காம முழுசா ஒலிக்கும்னு பார்த்தீங்கன்னா முற்றிய லுகரம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பசு. ஓகேங்களா? நம்மள வந்து குற்றிய லுகரம் எத்தனை வகை சொன்னோம்? ஆறு வகை சொன்னோம். அந்த ஆறு வகையில நெடித்தொடர் குற்றிய லுகரம் பார்த்துருப்போம். இப்போ தேடு, இது வந்து பார்த்தீங்கன்னா தேடுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நெடில் எழுத்து. ஓகேங்களா? இந்த மாதிரி நெடில் எழுத்து பக்கத்துல குற்றியலுகர சொல் ரெண்டே ரெண்டு எழுத்து வரும். ரெண்டே ரெண்டு எழுத்துல நெடில் எழுத்துக்கு பக்கத்துல குற்றியலுகர சொல் வச்சுன்னா அது நெடில் தொடர் குற்றியலுகரம் ஆயிடும். ஆனா ரெண்டே ரெண்டு எழுத்து வந்து அதுல ஃபர்ஸ்ட் எழுத்து குறில் எழுத்தா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பாடுறது குறில் எழுத்து, சூழ்நிலை குற்றியலுகர சொல் அந்த குசுடு துகுருல வருது குசு சாரி பசு. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து நெடில் எழுத்து என்ன வருது? பா சூ வருது, பா சூ வருது, இதுல தேடு வருது. இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா இது நெடில் எழுத்து, நெடில் தொடர் குற்றியல் உகரம்னு வரும். இது வந்து பசுன்னு வருது. பசுன்றது நான் பார்த்தீங்கன்னா பான்றது குறில் எழுத்து. இது மாதிரி குறில் எழுத்தை தொடர்ந்து அந்த கு குற்றியல் உகர சொற்கள் கூ சூடு துகுரு வந்தாக்கா இந்த சூன்றது பார்த்தீங்கன்னா குறைந்து ஒலிக்காம அதே ஒரு மாத்திரை அளவிலே ஒலிக்கும். அதனால இது என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா முற்றியல் உகரம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து கடைசியில குசுடு துகுரு, அந்த குசுடு துகுரு வந்து அது வந்து ரெண்டே எழுத்தா வந்து ரெண்டு எழுத்துல ஃபர்ஸ்ட் எழுத்து குறில் எழுத்தா வந்துச்சுன்னா அது குறைந்து ஒலிக்காது. அந்த மாதிரி வர மொத்த வார்த்தையுமே நம்மளுக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முற்றியல் உகரம்னா என்னன்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ரெண்டே எழுத்து இருக்கணும், குசுடு துகுருல முடியணும், அதுல ஃபர்ஸ்ட் எழுத்து என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறில் எழுத்தா இருக்கும். இப்படி இருந்தா அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா முற்றியல் உகரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் குற்றியல் உகரத்தின் வகைகள் எத்தனை? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். குற்றியல் உகரம் பார்த்தீங்கன்னா எத்தனை வகைப்படும் பார்த்துருக்கோம். குற்றியல் உகரம் ஆறு வகைப்படும். Answer D. குற்றியல் உகரம் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். அது என்னென்னு பார்த்தோம்னா வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர், அப்புறம் உயிர்த்தொடர், அப்புறம் ஆயுதத்தொடர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் குற்றியல் உகரத்தோட ஆறு வகைகள். இந்த ஆறு வகைகள் வந்து ஆன்சர். இப்போ இதுக்கப்புறம் வர கொஸ்டின்லாம் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குற்றியல் உகரத்தோட வகைகள் எத்தனைன்னு கேட்டால் நம்மளுக்கு ஆறு அவ்வளோ. கீழ்கண்டவற்றில் வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு உதாரணம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ குற்றியலுகரத்துல மொத்தம் ஆறு வகை சொன்னோமா, அதுல வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், அப்புறம் ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், அதெல்லாம் பார்க்கலாமா. அதுல வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா வன்தொடர் குற்றியலுகரம், வன்தொடர். அப்போ வன்தொடர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லின மெய் எழுத்துக்கள். வன்தொடர்னா வல்லின மெய் மெய் எழுத்துக்கள். கசட தபர சொல்றோமா.
இது மேல புள்ளி வச்சா இது வந்து வன் வல்லின மெய் எழுத்துக்கள். அப்போ வல்லின மெய் எழுத்துக்கள். இதை தொடர்ந்து அந்த குற்றியலுகர சொற்கள் என்ன சொன்னோம்? பூ, சு, டு, து, உ, குரு. இந்த எழுத்துக்கள் அதுக்கு பின்னாடி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகர சொல். அப்போ இதுல நம்ம பார்க்குறோம் பன் பத்துன்னு சொல்லிட்டு பார்த்துருக்காங்க. இத்து இத்து இதுல வருதுங்களா? ஓகே, இதுல வந்து பற்று இட்டு இதுல வருதுங்களா? அப்போ வருது. அப்போ இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வன்தொடர் குற்றியலுகரம் ரெண்டுமே. ஓகேங்களா? ரெண்டுமே வன்தொடர் குற்றியலுகரம். இதுல பாக்குறீங்க இங்கு வருது. இங்க எங்கன்னா இங்க இருக்கா? இல்லை. அப்போ அது வந்து வன்தொடர் கிடையாது. இந்து வருது, இங்க எங்கன்னா இந்து இருக்கா? இல்லை. அது வந்து வன்தொடர் கிடையாது. நெக்ஸ்ட் சால்வு, இதுல எங்கன்னா இல்ல இருக்கா? இல்லை. மூழ்கு, இதுல எங்கன்னா இழு இருக்கா? இல்லை. பாகம், அந்த மாதிரி சொன்னான்னு பார்த்தீங்கன்னா முற்றிலுகுரத்துக்கும் நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு போன கொஸ்டின்லேயே சொன்னேன். ரெண்டே ரெண்டு எழுத்து வரும். ரெண்டு எழுத்துல குற்றியலுகரம் சொல்லிங்க. கூ இங்க சூ வந்திருக்கு. இதுல அதுக்கு முன்னாடி எழுத்து பார்க்கணும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பா மா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்து. அப்போ இந்த மாதிரி நெடில் எழுத்து வந்துச்சுன்னா இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். அப்போ இது நெடில் எழுத்து வந்தாவே அது பேர் என்ன? நெடில் தொடர் குற்றியலுகரம். அப்போ இங்க இருக்கிற பங்கு, பந்து, சால்பு, மூழ்கு இதெல்லாம் நான் அப்போ என்னன்னு பார்த்தோம்னா இந்த வன்தொடர் பார்த்தீங்களா, வன்தொடர். அதே மாதிரி மென்தொடர்னா என்னன்னு பார்க்கணும். மென்தொடர்னா நம்மளுக்கு என்னன்னு பார்ப்போம். வன்தொடர்னா இந்த இக்கி இச்சிட்டு இதெல்லாம் வரும். மென்தொடர்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞான நம்ம இப்போ இதுக்கு மேல புள்ளி வச்சுன்னா இக்கி இப்படி வந்துருங்களா? அப்போ பங்கு எங்க வருது? இங்கு. இந்த எங்க வருது? இங்கு. அப்போ அந்த ரெண்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா மென்தொடர் குற்றியலுகரம். அப்போ மென்தொடர் குற்றியலுகரம் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மென்தொடர் குற்றியலுகர சொல்லுக்கு எடுத்துக்காட்டுகள். அப்போ பங்கு பந்து ரொம்ப கஷ்டம் இல்லை. மென்தொடர் எழுத்துக்கள் நான் தெரிஞ்ச போதும். அது பக்கத்துல என்ன இருக்கும்? குற்றியலுகர சொல் இருக்கு. இது மாதிரி இருந்தாக்கா அது பேர் மென்தொடர் குற்றியலுகரம். நெக்ஸ்ட் இடைத்தொடர் குற்றியலுகர சொல். அப்போ இடைத்தொடர்னா என்பது எரள வயலை, எரள வயலை இதுக்கு மேல புள்ளி வச்சிருங்க. இப்போ இடைத்தொடர். அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா சால்பு இல்லைங்க வருதுங்களா? நெக்ஸ்ட் மூழ்கு இழு இங்க வருதுங்களா? அப்போ சால்பும் மூழ்கும் என்னன்னு வரும் பார்த்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகர சொற்கள். அப்போ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இடைத்தொடர் குற்றியலுகரம். அப்போ இதுல வன்தொடர் குற்றியலுகரம்னா பத்து பற்று எக்ஸாம்பிள். பங்கு பந்துன்றது மென்தொடர் குற்றியலுகரம். சால்பு மூழ்குன்றது இடைத்தொடர் குற்றியலுகரம். பாகு மாசன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரம். இதுல இல்லாத ஒரு வகை இன்னும் ரெண்டு வகை இருக்கு. ஒன்று ஆயுத தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேஷ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. இப்போ எல்லா எழுத்தும் தொடர்ந்து வர குற்றியலுகர சொல் இருக்கு. ஆனா ஒரு எழுத்து மட்டும் தொடர்ந்து வர குற்றியலுகர சொல் இல்லை. அது எந்த எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா இவ்வை தொடர்ந்து எந்த ஒரு குற்றியலுகர சொல்லும் வராது. அதோட மீனிங் என்னன்னா இவ்வுக்கு பக்கத்துல குற்றி குசுடு துக்குற எதுனா வந்துச்சுன்னா அது குறைந்து ஒலிக்காம முழுசா ஒரு மாத்திரை அளவிலே ஒலிக்கின்றாங்க. அப்போ இவ்வுன்ற எழுத்தை தொடர்ந்து ஒரு குற்றியலுகர சொல் நமக்கு இல்லை.
நெக்ஸ்ட் குறுக்கங்களின் வகைகள் எத்தனை? குறுக்கங்கள் நம்மளுக்கு வந்து எழுத்துல முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு பிரிக்கிறோம். அதுல சார்பு எழுத்து பத்து வகைன்னு பிரிக்கிறோம். அந்த சார்பு எழுத்து பத்து வகையில் என்னென்ன பார்த்தீங்கன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கும், ஔகார குறுக்கும், மகர குறுக்கும், ஆயுத குறுக்கும். அந்த கடைசியில நம்ம லாஸ்ட் நாள் சொன்னோம் பார்த்தீங்களா, ஐகார குறுக்கும், ஔகார குறுக்கும், மகர குறுக்கும், ஆயுத குறுக்கும். அந்த நாலு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறுக்கங்கள். நாம் குறுக்கங்கள்னா குறைந்து ஒலிக்கும். ஓகேங்களா, அதுவும் குறைந்து ஒலிக்கும். அப்போ ஆன்சர் நம்மளுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா நான்கு குறுக்கங்கள். இந்த நாலு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐகார குறுக்கும், ஔகார குறுக்கும், மகர குறுக்கும், ஆயுத குறுக்கும். ஓகே, குறுக்கங்கள் வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நான்கு. நெக்ஸ்ட் ஐகாரம் சொற்களின் முதலில் வரும்போது பெறும் மாத்திரை அளவு என்ன? ஐகார குறுக்கு, ஔகார குறுக்கும், மகர குறுக்கும், ஆயுத குறுக்கும் நாலு இருக்குன்னா அதுல ஐகார குறுக்கும் ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். ஐகார குறுக்கும் எந்த எந்தெந்த இடத்துல வரும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வரும், இடையில வரும், கடையில வரும், மூணு இடத்துலையுமே வரும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து வையம், வையம் பார்த்தோம்னா இந்த வை இவ்வு கூட்டல் ஐதான் வை, அப்போ ஐகார குறுக்கும். அமைச்சர், இதுல மை இம்மு கூட்டல் ஐ, இம்மு கூட்டல் ஐ. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அமைச்சர் சொல்றோம். இப்போ லாஸ்டா வர மாதிரி லாஸ்டா வர மாதிரி பாத்தீங்கன்னா செம்மை. இப்போ கடைசியில பாத்தீங்கன்னா இம்மு கூட்டல் ஐ. இப்போ ஐகார குறுக்கம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா முதல்லும் வரும், இடையிலும் வரும், கடையில வரும், கடைசியிலும் வரும். ஸோ இது முதல் எழுத்து, இது இடையில இருக்கிற எழுத்து, இது கடைசியில இருக்கிற எழுத்து. அப்போ மூன்று இடத்துலயுமே என்ன வரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐகார குறுக்கம் வரும், ஐகார சொற்கள் வரும். இது மாதிரி முதல்ல வந்தா, இது மாதிரி முதல் எழுத்து வந்தா அது நம்ம என்ன சொன்னோம், நெடில் எழுத்து. நெடில் எழுத்து வந்தா இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும் சொன்னோமா? அப்போ ஐன்றது என்ன எத்தனை மாத்திரைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத்திரை. அப்போ அதோட உயிர்மெய் எழுத்து வைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத்திரை அளவு. ஆக்சுவலா இது எத்தனை மாத்திரை ஒலிக்கணும், ரெண்டு மாத்திரை அளவுல நம்ம சவுண்டு கொடுக்கணும். ஆனா இது எத்தனை மாத்திரையா ஒலிக்கும்னு பார்த்தீங்கன்னா குறைந்து ஒன்றரை மாத்திரையா ஒலிக்கும், ஒன்றரை மாத்திரையா ஒலிக்கும். அந்த மாதிரி முதல்ல வந்தா ஒன்றரை மாத்திரை அளவு ஒலிக்கும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மாத்திரை. இதே வந்து இடையிலும் சென்டர்ல வந்தாலும் சரி கடைசியிலும் வந்தாலும் சரி அந்த ரெண்டு மாத்திரை அளவுன்றது என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா ரெண்டுன்றது ஒரு மாத்திரை அளவா குறைஞ்சிடும். இப்போ ஒரு மாத்திரை அளவா குறைஞ்சிடும். ஐகார குறுக்கம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வரும், இடையில வரும், கடைசியில வரும். முதல்ல வந்தா ஒன்றரை மாத்திரை அளவா குறைந்து ஒலிக்கும், இடையிலையும் கடைசியில வந்தாக்கா ஒரு மாத்திரை அளவாக ஒலிக்கும். ஓகேங்களா, அதுதான் வந்து ஐகார குறுக்கம். நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின், சொல்லின் இடையிலும் கடையிலும் வராத குறுக்கம் எதுன்னு கேட்டாங்க. இப்போ சொல்லின் இடையிலும் கடையிலும், சொல்லோட இடையிலும் நடுவுலையும் வராது, கடைசியிலும் வராது. அப்போ அது மாதிரி ஃபர்ஸ்ட் மட்டும் வரும். அப்போ ஃபர்ஸ்ட் மட்டும் வரும் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஔவை. நெக்ஸ்ட் வௌவால்.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல மட்டும்தான் வரும் இந்த அவுகார குறுக்கம். இப்போ ஃபர்ஸ்ட்ல வந்தாவே எத்தனை மாத்திரைனா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள்ல ரெண்டு மாத்திரையிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒன்றரை மாத்திரையா குறைந்து ஒலிக்கும். அப்போ அவுகார குறுக்கம் முதல்ல மட்டும்தான் வரும், இடையிலும் கடையிலும் வராது. அப்படி முதல்ல வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒன்றரை மாத்திரையா நம்மளுக்கு வந்து ஒலிக்கும். இதுதான் வந்து அவுகார குறுக்கம். நெக்ஸ்ட் பதினொன்னு பார்த்தீங்கன்னா மகர குறுக்க மாத்திரை அளவு என்ன? மகர குறுக்க மாத்திரை அளவு என்ன? மகர குறுக்கம்னா பார்த்தீங்கன்னா இம் என்ற எழுத்து. எக்ஸாம்பிள் வந்து போல், இதெல்லாம் மாறுமா போன்னு மாறும். இந்த மாதிரி மாறும்போது இந்த இம்ன்ற எழுத்துக்கு நம்ம மெய் எழுத்து வந்தா நம்ம என்ன சொன்னோம், அரை மாத்திரைன்னு சொன்னோம். ஆனா இந்த அரை மாத்திரை அளவு ஒலிக்காம அது எத்தனை மாத்திரையை குறைன்னு பார்த்தீங்கன்னா கால் மாத்திரை அளவாக குறைக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகர குறுக்கம்னா. அப்போ மகர குறுக்கம் வந்துச்சுன்னா அதோட எழுத்து அந்த இம்ன்ற எழுத்து அரை மாத்திரை இருந்து கால் மாத்திரை குறை குறைந்து ஒலிக்கும். இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கால் மாத்திரை அளவு. நெக்ஸ்ட் சொல்லின் இடையில் மட்டும் வரும் குறுக்கம். அப்போ சொல்லோட இடையில மட்டும் வரும் குறுக்கம். நம்ம ஐகார குறுக்கம்னா என்ன சொன்னோம், முதல்ல வரும், இடையில வரும், கடையில வரும். அவுகார குறுக்கம்னா ஃபர்ஸ்ட் மட்டும் வரும். அதுக்கப்புறம் மர மகர குறுக்கம்னா நான் பார்த்தீங்கன்னா கடைசி மட்டும் வரும். ஆனா நடுவில் மட்டும் வரும், இடையில மட்டும் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து கல் கூட்டல் தீது கற்றீது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இது மாதிரி அப்புறம் முள் கூட்டல் தீது முற்றீது. இது மாதிரி நம்மளுக்கு வந்து சென்ட்ரல் மட்டும் வரும். அப்போ இது மாதிரி சென்ட்ரல் மட்டும் வருது என்னது அக்கு ஆயுத எழுத்து. அப்போ ஆயுத குறுக்கம். இப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத குறுக்கம். அப்போ சொல்லோட இடையில நடுவுல மட்டும் வரும் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயுத குறுக்கம். ஃபர்ஸ்ட் கடைசிலாம் வரவே வராது. இப்போ ஐகார குறுக்கம் மட்டும் தான் மூணு இடத்துல வரும். ஃபர்ஸ்ட்ல மட்டும் வந்தா அவுகார குறுக்கம், நடுவுல மட்டும் வந்தாக்க ஆயுத குறுக்கம், கடைசியில மட்டும் வந்தாக்க நம்மளுக்கு வந்து மகர குறுக்கம். ஓகேங்களா? அதே மாதிரி மகர குறுக்கம் நடுவுலையும் வரும் ஒரு சில இடத்துல. அப்போ இடையில மட்டும் சென்டர்ல மட்டும் வந்துச்சுன்னா அந்த மட்டும்ன்ற வார்த்தை என்னன்னா சென்டர்ல மட்டும்தான் வரும். அதுக்கான ஆன்சர் ஆயுத குறுக்கம். நெக்ஸ்ட் பதிமூணு, வழக்கு இயல்பு மற்றும் தகுதி வழக்கு இவற்றின் வழக்குகள் வகைகள் முறையன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வழக்கு எத்தனை வகைப்படும், அதுல இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும், தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும் கேட்குறாங்க. இப்போ வழக்கு மொத்தம் ரெண்டு வகைப்படும். அதுல இயல்பு வகை வழக்கு மூன்று வகைப்படும், தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அதுல இயல்பு வழக்கு இதுனா தகுதி வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிறது இருக்கிற மாதிரியே சொன்னாக்கா அது இயல்பா சொல்றது இயல்பு வழக்கு. அந்த தகுதின்றது கொஞ்சம் நல்லா மெச்சூரிட்டியா சொன்னா சொல்லக்கூடாத வார்த்தைக்கு பதில் வேற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணாக்கா தகுதி வழக்கு. இப்போ இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம் முடியுது, இலக்கண போலி, மருவு. தகுதி வழக்கு மூன்று வகை வகைப்படும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி அப்படின்ற மூணு வார்த்தை வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் போகும்.
நெக்ஸ்ட் இலக்கண முறைப்படி அமையாவிட்டினும் இலக்கண முறை உடையதாக போலவே ஏற்றுக்கொள்ளப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் இலக்கண போலி. இப்போ இலக்கண முறைப்படி இருந்தா அது இலக்கண முறையது, இலக்கண முறைப்படி இருக்காது. ஆனா இலக்கண முறைப்படி நம்ம வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணினா அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கண போலி. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம மரம் இருக்கு. இப்போ மரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல கிளை இருக்கு, அந்த கிளத்துல நுனி இருக்கும். அப்போ இது ஃபர்ஸ்ட் கிளை, அதுக்கப்புறம் என்ன ஆகுது நுனி. அப்போ நம்ம ஆக்சுவலாக நம்ம என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை கிளை நுனின்னு சொல்லியிருக்கணும். நம்ம என்னன்னு சொல்லியிருக்கணும், கிளை நுனின்னு சொன்னா இது இலக்கணம் முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம் பார்த்தீங்கன்னா நம்ம வார்த்தைகளுக்கு யூஸ் பண்ற வார்த்தை என்னன்னு யூஸ் பண்றோம்னா நுனி கிளைன்னு சொல்றோம். இப்போ நுனி கிளைன்னு சொல்றோம். இந்த மாதிரி மாத்தி சொல்றோம். ஓகேங்களா? நுனி கிளைன்னு மாத்தி சொல்றோம். அப்போ நுனி கிளைன்னு மாத்தி சொல்றதுனால கிளை நுனின்னு சொல்ல வேண்டியது நுனி கிளைன்னு மாத்தி சொல்றதுனால இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கண போலி. ஓகேங்களா? அப்போ இலக்கணம் முடியுதுன்னா கிளை நுனி, நுனி கிளைன்னு மாத்தினா இலக்கண போலி. இது மாதிரி முதல் வார்த்தை ரெண்டாவது எழுத்தை மாத்திக்கிட்டனால இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா முன்பின் தொக்க போலின்னு சொல்லுவாங்க. அப்போ முன்பின் தொக்க போலி, முன்பின் தொக்க போலி, முன்னாடி இருக்கிற வார்த்தை பின்னாடி, பின்னாடி இருக்கிற வார்த்தை முன்னாடி போகிறதுனால முன்பின் தொக்க போலின்னு சொல்லுவாங்க. அப்போ இலக்கண போலின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளா நம்ம ரியல் லைஃப்ல யூஸ் பண்ற வார்த்தைங்க. அந்த வார்த்தைங்க வந்து என்ன இருக்குன்னா ஆக்சுவலாக சொல்ற இலக்கண முறைப்படி சொல்றது வார்த்தைங்களோட முன்னா பின்னா மாத்தி இருக்கும். அதான் வந்து இலக்கண போலி. அவ்வளோ. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது கொஸ்டின், இலக்கண நெறியில் இருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள். இலக்கண நெறியில் இருந்து பிறழ்ந்து சிதைந்து இலக்கண முறைப்படியே இல்லாம மொத்தமா மாறி போய் நம்மளுக்கு சொல்ற வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா மருவு. இப்போ இலக்கண முறையை முறையதுன்னா இலக்கண முறைப்படியே இருக்கும். இலக்கண போலின்னா என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா அது முன்னாடி பின்னாடி மாத்தின்னு இருக்கும். அதை இலக்கண முறையை போல அக்செப்ட் பண்ணிப்போம். ஆனா மருவுன்றது மருவுன்றது பார்த்தீங்கன்னா மொத்தமா மாறி போயிருக்கும். அப்போ இலக்கண நெறியிலிருந்து பிறந்து சிதைந்து இருக்கும். அதுக்கு பேர் தான் மருவுன்னு சொல்லுவோம். அப்போ எக்ஸாம்பிள் நம்ம என்ன சொல்றோம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நம்ம தஞ்சாவூரை ஸ்டார்ட் பண்ணி என்ன சொல்றோம் பார்த்தீங்கன்னா தஞ்சை, தஞ்சாவூரை ஸ்டார்ட் பண்ணி தஞ்சை, கோயம்புத்தூரை ஸ்டார்ட் பண்ணி கோவை, அதுக்கப்புறம் கும்பகோணத்தை ஸ்டார்ட் பண்ணி குடந்தை, அப்படியே சிம்பிளா சொல்றது குடந்தை. இந்த மாதிரி மருவுன்றது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி சொல்றது கொஞ்சம் சுருக்கி சொல்லியிருப்பாங்க. அப்போ அதே மாதிரி எக்ஸாம்பிள் இன்னும் பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போகிறோம். இப்போ போன உடனே எதுல நுழையோம், ஒரு வாசல் இருக்கும், அந்த வாசல்னு சொல்றோம். அது பேர் அது இல்லம் இருக்கும். எப்போ இல்லம், தமிழ் இல்லம், வீடுக்கு பேர் இல்லம். இல்லத்துக்கு முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாசல். அப்போ இல் வாயின்னு சொல்லிருக்கோம். அப்போ இல் வாயின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து கரெக்ட். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கண முடியாது, இலக்கண முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், இல் வாயின்னு சொல்லாம வாயில்னு சொல்றோம். வாயில், வாயில் சொன்னா நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இலக்கண போலி.
இப்போ முன்னாடி இருக்கிற வார்த்தை ரெண்டாவது இருக்கிற வார்த்தை என்னது மாத்திக்குது. அப்போ வாயில் வந்துச்சு. இந்த வாயில நம்ம சுருக்கி என்னன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ யூஸ் பண்ற வார்த்தை வந்து வாசல். நம்ம வீட்டுல வாசல் வாசல் தான் சொல்லுவோம். இப்போ இது மாதிரி வாசல் இல்வாய்னு சொல்ல வேண்டியது வாயில்னு சொல்லாம வாசல்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து மருவு. அப்போ எக்ஸாம்பிள் வந்து வாசல். இப்போ இது என்னது மருவுனா இலக்கண முறைப்படி இல்லாம அப்படியே சிதைந்து பிரிந்து வந்த சொற்கள் தான் வந்து நம்மளுக்கு வந்து மருவு. நெக்ஸ்ட் பதினாறாவது கொஸ்டின், தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடுவது எதுன்னு சொல்றோம். அப்போ தகுதியற்ற சொல், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை தகுதி இல்லாம இருக்கும், அதை வந்து கொஞ்சம் தகுதியா மாற்றி சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தகுதி வழக்கு. இப்போ இயல்பு வழக்கு இல்லை, வழக்கு இல்லை, மறு இல்லை, தகுதியான சொற்களால ரீப்ளேஸ் பண்ணலாம், மாத்தணும்னா அது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தகுதி வழக்கு. இப்போ தகுதி வழக்கில் தான் நம்மளுக்கு மூணு இருக்கும், இடக்கரடக்கல், மங்களம், குழுக்குறி. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல். அது என்னன்னு கேட்கணும். இப்போ தகுதி வழக்குல மூணு சொன்னோமா, ஒன்று இடக்கரடக்கல், ரெண்டு மங்களம், மூணு குழுக்குறி. இதுல நாகரிகம் கருதி மறைமுகமா சொல்றது, மறைமுகமா சொல்றது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இடக்கரடக்கல்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து குழந்தைலாம் உங்களுக்கு ஒன் பாத்ரூம் போயிடுச்சுன்னா நம்ம ஒன் பாத்ரூம் போயிடுச்சுன்னு சொல்ல மாட்டோம், குழந்தை வந்து ஒன்றுக்கு போய்விட்டது. இப்போ டூ பாத்ரூம் போயிட்டாங்கன்னா நம்ம வெளியே போய் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி சொல்லுவோம். அப்போ இது மாதிரி நம்மளுக்கு வந்து நாகரிகமா கொஞ்சம் பேசணும். அப்போ அந்த வார்த்தையை அப்படியே அக்யூரேட்டா இருக்கிற வார்த்தையை அப்படியே யூஸ் பண்ணாம கொஞ்சம் நாகரிகமா மாற்றி சொல்றது பார்த்தீங்கன்னா இடக்கர் அடக்கல். அப்போ குழந்தை ஒன்றுக்கு போய்விட்டது, குழந்தை வெளியே போய்விட்டது, இதெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இடக்கர் அடக்கல். நெக்ஸ்ட் பதினெட்டாவது கொஸ்டின், மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களாக குறிப்பிடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதே மங்களன்ற வார்த்தை வந்துச்சு. அப்போ ஆன்சர் வந்து மங்களம். அதெல்லாம் மங்களமற்ற சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யாருன்னா செத்துட்டாங்கன்னா செத்துட்டான்னு சொல்லுவாங்க, தமிழ் என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா துஞ்சினார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆடு வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கருப்பாடு. ஆனால் அந்த கருப்பாடு கருப்பாடுன்னு எங்கன்னா கேள்விப்பட்டீங்களா? நம்ம அது பேர் என்ன வச்சுக்கோங்க, வெள்ளாடு. அப்போ அது மங்களமா இல்லை, அது கொஞ்சம் மங்களமா சொல்லிட்டு மாத்திரம். அதே மாதிரி இப்போ விளக்கு ஏற்றி வச்சிட்டோம் ஈவினிங்லன்னா நம்ம என்ன பண்ணுவோம், விளக்கு போய் அழிச்சிட்டு வந்தாலும் சொல்ல மாட்டோம். அதெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மங்களமா இருக்குன்னு விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரி மங்களமற்ற சொற்களுக்கு பதிலாக மங்களமான சொற்களை மாற்றி எழுதுதான் பார்த்தீங்கன்னா மங்களம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றில் இலக்கண போலி அல்லாதது எதுன்னு கேட்குறோம். இப்போ கீழ்கண்டவற்றில் இலக்கண போலி அல்லாதது. அப்போ கரெக்டா பார்த்தீங்கன்னா இலக்கணம் போலி மூணு இருக்கும், இலக்கண போலி இல்லாம ஒன்று இருக்கும். தசை தசைன்னு சொல்லணும், சதைன்னு சொல்லியிருக்கணும், அந்த தசை மாட்டிட்டாங்க, இது இலக்கண போலி. முன்றில் இல் முன்னுன்னு சொல்லியிருக்கணும், இது மாத்திட்டாங்க. கிளை நுனின்னு ஃபர்ஸ்டே சொன்னா நுனி கிளைன்னு வந்துடும். அப்போ வாசல் வாசல் என்றது பார்த்தீங்கன்னா இலக்கண போலியில இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மருவு. இப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாசல். அது இலக்கண போலிக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா வாயில்னு வந்துட்டாக்கா நம்மளுக்கு வந்து இலக்கண போலி. இதே வாயில் வராமல் இல்வாயின்னு வச்சா நல்லது, நம்மளுக்கு வந்து இலக்கணம் முடியாது.
இருபதாவது கொஸ்டின், மருவு அல்லாத ஒன்று எது? அப்போ மூணு வார்த்தை வந்து மருவா இருக்கு, ஒண்ணு மட்டும் மருவு இல்லை, அது எதுன்னு கேட்குறாங்க. அப்போ குடந்தை, குடந்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை சுருக்கிதான், கும்பகோணத்தை சுருக்கிதான் நம்மளுக்கு வந்து குடந்தைன்னு சொல்லியிருப்போம். நெக்ஸ்ட் எந்த எம் தந்தை, எம் தந்தை சுருக்கிதான் எந்தைன்னு சொல்லுவாங்க. போது நம்மளுக்கு வந்து பொழுதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, பொழுது அதை சுருக்கிதான் போதுன்னு சொல்லுவாங்க. முன்றில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மருவு கிடையாது, இது வந்து இலக்கண போலி. ஓகேங்களா? ஆன்சர் வந்து மருவு அல்லாத ஒன்று தான் கேட்டாங்கன்னா அப்போ முன்றில் வந்து இலக்கண போலி. நெக்ஸ்ட் இருபத்தி ஒண்ணு, குழந்தை வெளியே போய்விட்டது. இப்போ சொன்னா குழந்தை மங்களமற்ற, சாரி இடக்கரடக்கல். இப்போ இடக்கரடக்கல் அது குழந்தை நம்ம வந்து டூ பாத்ரூம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லாம என்ன பண்ணுவோம், குழந்தை வெளியே போயிட்டுன்னு கொஞ்சம் கௌரவமா கொஞ்சம் நாகரிகமா சொல்லுவோம், அதுதான் வந்து இடக்கரடக்கல். இப்போ குழந்தை வெளியே போய்விட்டது அப்படின்றதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இடக்கரடக்கல். நெக்ஸ்ட் கீழ்கண்டவற்றில் மங்களம் அல்லாதது எது? அப்போ மூணு சொல் வந்து மங்களமானது. திருமுகம், துஞ்சினார், வெள்ளாடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மங்களமான சொல். திருமுகம்னா ஓலை, அதெல்லாம் வந்து நம்ம என்ன சொன்னா திருமுகம்னு சொல்லுவோம். செத்துட்டாரு, செத்தாருன்றதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், துஞ்சினார் சொல்லுவோம். கருப்பு ஆடுதான் வெள்ளாடுன்னு சொல்லுவோம். சுடுகாடுன்றது அப்படியே அப்படியே சொல்றது, அது வந்து மங்களமற்றதாவே சொல்றது, சுடுகாடுன்னு சொல்லக்கூடாது. நம்ம என்னன்னு சொல்றோம்னா மங்களமான வார்த்தைக்கு மாத்தினா நன்காடுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ நன்காடு தான் நம்மளுக்கு வந்து மங்களமான சொல்லு, சுடுகாடுன்றது மங்களமற்ற சொல். அப்போ மங்களமான சொல்லு அல்லாத எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மங்களமான சொல் அல்லாது சுடுகாடு ஆன்சர். நெக்ஸ்ட் இருபத்தி மூணாவது கொஸ்டின், பொன்னை பரி எனல் என்பவை அது என்னன்னு சொல்லிட்டு கேட்குறோம். இப்போ இது வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னா குழுவுக்குறி. இப்போ பொன்னை, பொண்ணுனா நம்மளுக்கு வந்து தங்கத்தை, பரின்னு சொல்லிட்டு வார்த்தையை சொல்றாங்க. அதுனா குழுவுக்குறின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை பத்து பேர் இருபது பேர் இருந்தாலும் எவ்வளோ பேர் இருந்தாலும் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட வேர்டை பர்டிகுலர் அவங்களுக்கு மட்டும் புரியுற மாதிரி பேசுவாங்க, அதுதான் வந்து குழுவுக்குறி. அப்போ பொன்னை பரி எனல்னா அப்படி யார் யூஸ் பண்ணாங்கன்னா பொற்கொள்ளர்கள் யூஸ் பண்ணாங்களா அந்த காலத்துல. அதுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா குழுவுக்குறி ஆன்சர். பொன்னை பரி எனல் அப்படின்னு சொன்னாக்கா குழுவுக்குறி ஆன்சர். நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா போலி. போலினா போல இருத்தல், அப்படியே போல மாதிரியே இருக்கும். அதுல முதல் போலி, இடை போலி, கடை போலி, முற்று போலி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ எது மேட்ச் பண்ண பாருங்க. முதற் போலி, முதற் போலினா ஃபர்ஸ்ட் எழுத்து கொஞ்சம் மாறி போயிருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து எங்க மாறி போயிருக்கு பாருங்க. இப்போ இதுல வந்து பைசல் மையல் இருக்கு. இது வந்து என்ன பசல் மையல் அப்படின்னு வரணும். அப்போ சி சி எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட்ல இருக்கு. நெக்ஸ்ட் இடை போல்னா சென்டர் நடுவில் இருக்கிற எழுத்து நம்மளுக்கு வந்து மாறி இருக்கும். இப்போ அமைச்சு, அமைச்சுன்னு வரணும். இளைஞ்சை, இளைஞ்சி இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடை போலி. அப்போ ஏ சி ஏ வருது. இப்போ சி ஏங்கிறதா.
இப்போ கடை போலி, கடை போலினா லாஸ்ட் எழுத்து மா நம்மளுக்கு வந்து மாறிடும். நிலம் வரணும், நிலம். சாம்பல், இது வந்து பார்த்தீங்கன்னா இம் இன்னா மாறிச்சு, இல்லு இரா மாறிச்சு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கிற எழுத்து மாறிடும். முற்று போலினா எல்லா எழுத்துமே மாறி போயிருக்கும். இப்போ அஞ்சு அஞ்சுன்னு வரக்கூடாது, நம்ம என்ன அது ஆக்சுவலாக ஐந்து ஐந்துன்னு சொல்லியிருக்கோம், அது அஞ்சுன்னு மாறி போச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து மாறினா முதற் போலி, நடுவில் இருக்கிற எழுத்து மாறினா இடைப்போலி, கடைசியில் இருக்கிற எழுத்து மாறினா கடைப்போலி. மொத்தமா ஒரு எழுத்து கூட அதுல இல்லவே இல்லை, மொத்த எழுத்துமே மாறி போயிருக்கு. வேற மாதிரி சொல்றோம்னா நம்மளுக்கு வந்து முற்றுப்புள்ளி ஆன்சர். ஓகேங்களா? இதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இலக்கணம் இன்னும் முடியல, செவன்த் வந்து பாதி முடிஞ்சிருக்கு, இன்னொரு பாதி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.